வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
இந்த உணவு கேட்டதற்காக தண்டிக்கப்பட்டது என்பது குடிமகனும் விரும்பக்கூடிய காரியம் அல்ல. ஒரு கிராம உத்தியோகத்தர் அவருக்கு கீழே இருக்கின்ற பலவிதமான குடும்பங்கள், பலவிதமான கருத்தியல் உள்ள கொள்ளவர்கள் இருப்பார்கள். எல்லாவர்களையும் சமாளித்து நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு எந்த கிராம சேவையாளர்களுக்கும் இருக்கு.
முக்கியமாக இது வந்து ஒரு வடமாநிலத்தில் யாழ்ப்பாணத்தில் நூறு வீதம் தமிழ் மக்கள் வாழ்கிற ஒரு இடத்துல ஒரு சாப்பாடு கேட்க போன ஒரு தடவை வந்து இந்த அளவுக்கு ஒரு சட்டத்தை உப உபயோகித்து அது அந்த நிலைமையில இருந்த ஒரு குடும்பத்தை சட்டத்தை உபயோகித்து இப்படி செஞ்சதை வந்து ஒரு மக்கள்கிட்ட ஒரு என்னென்னு சொல்கிற மக்கள்கிட்ட கருத்தாக பார்க்குறேன்னு சொன்னால், இப்போ என்ன இப்போ வந்து நாங்கள் ஒரு புது அரசாங்கத்தை ஒன்று நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம் தானே. இந்த அரசாங்கத்தின் கொள்கையே என்னது? அனைத்து மக்களுக்குமே சமமான ஒரு நீதி, சமமான சட்டம் தான் நாங்கள் சொல்கிறோம்.
சமமான
என்ன கிராம சேவர் ஒரு பெண்ணாக இருந்தோன்னு அவருக்கு எப்படி இப்படி மனம் வந்தது அந்த இப்படியான ஒரு வேலையை செய்யறதுக்கு? ஒரு உணவு கேட்க போனவரை தண்டி தண்டனை கொடுக்குற அளவுக்கான ஒரு ஒரு மனநிலை எப்படி அவாக்கு வந்திருக்கும்? அது வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இதாக இருக்குல்ல. என்ன
இல்லை, இதில் விடயம் என்னென்று சொல்லி சொன்னால், ஏனைய சமூகங்கள், அது சிங்கள சமூகமாக இருக்கலாம், முஸ்லீம் சமூகமாக இருக்கலாம், பௌத்தராக இருக்கலாம், அப்படி கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம். நான் தமிழன் என்கிற இதில் வெட்கி தலை குனிக்கின்றேன். இப்படியான சம்பவங்கள். சட்டம் ஒரு இருட்டறு அல்லாட்டி சட்டம் ஒரு கழுதை என்று சொல்லி அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கின்றார்.
இப்போ சட்டம் ஒரு கழுதைன்னு சொன்னதால எங்களுக்கு சட்ட பிரச்சனை வராதா?
கழுதை க ஓ இல்லை கழுதை.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். எனக்கு பக்கத்தில் நிற்கிறவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிய வாய்ப்பில்லாமல் இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் நிறைய காணொலி போட்டிருக்கிறோம். ஏன்னா நிறைய காணொலி போட்டிருக்கிறோம். யார் எங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன தம்பி சந்தனகுமார் ஐயா நிற்கிறார். நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள், நான் ஐயா பற்றி நிறைய காணொலி போட்டிருக்கிறோம். அந்த நிறைய காணொலி மூலம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள் இந்த ஐயாட்ட போய் இன்னும் வீடியோ போடுங்க, இன்னும் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ எனக்கும் டைம் கிடைக்கல. இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி கதைக்க போகிறோம் சந்தனகுமார் ஐயாவோட. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன இதை பற்றி நாங்கள் கதைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் இப்போ வந்து என்ன எங்கண்ட நாட்டில் வந்து இப்போ ஒரு வெள்ளப்பேரிடர் ஒன்று வந்தது. முக்கியம் யாழ்ப்பாணத்தில் ஒரு வெள்ளப்பேரிடர் வேறு முகாமில் வந்து இந்த வெள்ளம் வந்து வீடுகளுக்குள்ள சேர்ந்த உடனே வந்து எல்லாரையும் கொண்டு போய் ஒரு முகாமில் கொண்டு கொண்டு தங்க வச்சு அங்கே அவைகளுக்கு வந்து உணவுகள் பரிமாறுற சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வந்தது. அந்த சின்ன பிரச்சனை ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிராம சேவகர் கிராம சேவகர்ன்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிராம ஒவ்வொரு கிராமத்துக்கு வந்து ஒரு கிராம சேவகர் பிரிவு இருக்குது. அந்த பிரிவுக்கு வந்து தலைவராக தான் வந்து இந்த கிராம சேவகரை போடுறது. அப்போ அந்த கிராம சேவர் ஒரு பெண்ணாக இருந்தும் ஒரு உணவு கேட்க போன ஒரு குடும்ப தலைவரை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்து அவரை வந்து நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் அவரை சிறை தண்டனை கொடுத்து இப்போ வந்து அவர் ரிலீஸ் ரிலீஸ் ஆகியிருக்கிறார். ஆனால் ஒரு கிராம சேவகர்ண்டா என்ன, அந்த கிராம சேவகர் என்ன செய்யணும் அந்த நேரத்தில்? இப்போ கிராம சேவகர்ன்றது வந்து ஒரு அரச ஊழியராக இருந்தாலும் அவருடைய பதவியிலேயே இருக்கு வந்து கிராம சேவகர்னு சொல்லி உண்மையிலேயே வந்து ஒரு மக்களுக்கான ஒரு சேவையை செய்கிறவர் தான் ஏன்னா ஒரு கிராம சேவகராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நாங்கள் என்னத்தை பற்றி கேட்க போறோம்னு சொன்னால் கிராம சேவகர்ண்டா என்ன, இந்த கிராம சேவர் செஞ்ச விடயம் பற்றி முழுமையாக அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க ஐயா. இப்போ அது சம்பந்தமாக வந்து நாங்கள் முழுமையான தகவலை தான் இன்றைக்கு நாங்கள் கேட்க போகிறோம். இந்த கிராம சேவருடைய பதவி நிலை என்ன, அவருடைய செயல்பாடுகள் எப்படி என்றதையும், மற்றது வந்து இந்த கிராம செஞ்சது சரியான ஒரு செயலான்றதையும் வந்து இங்கே மக்களுக்கு வந்து ஒரு தெளிவாக நீங்கள் ஒரு காணொலி வந்து கொடுக்கணும்.
வணக்கம் உறவுகளே. இந்த கிராம சேவகர்கள் என்கிறது கிராம சேவையாளர்களாக ஆரம்ப காலம், அதற்கு முதல் விதானியார் என்கின்ற ஒரு பதத்தோடு பணியாற்றியவர்கள். பின்னர் இப்போது உலகாத கிராம உத்தியோகத்தர் என்று என்ற பதவி மாற்றங்கள் செய்யப்பட்டு உத்தியோக ரீதியாக அவர்கள் சேவையாற்றுகிறார்கள். இதில் ஆரம்பத்திலே நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு குறிப்பிட விரும்புகின்றேன். தனியொரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதி கூறியிருந்தான். இங்கே உணவு பிரச்சனை தான் அங்கே ஏற்பட்டிருக்கின்றது. ஆறு மாத குழந்தை ஒன்றுக்கு உணவு கொடுக்கவில்லை என்றது ஆரம்ப பிரச்சனை. அடுத்தது, ஒரு இடத்தை விட்டு இடம்பெயர்ந்து நாங்கள் போகல, நானும் நன்றாக அனுபவித்த நான் நிசா புயலுக்கு அம்பிட்ட நான், எனக்கு பிள்ளைகள் இருந்தவை. இப்போ நாங்கள் இதே மாதிரி குடும்பத்தில் இடம்பெயர்ந்து போகல வயசுக்கு வந்த பிள்ளைகள் இருப்பார்கள், கை குழந்தைகள் இருக்கும், வயோதிபர்கள் இருப்பார்கள். எல்லாரையும் கொண்டு ஒரு இடத்துல குடி வச்சு சாப்பாடு கொடுத்து இந்த வெள்ளத்தில் அதை பராமரிக்கிறது. பராமரித்தவர்களுக்கு மட்டும்தான் அதை பற்றி புரியும். அடுத்தது, முன்ன முதலே நான் குறிப்பிட விரும்புகின்றேன், நாங்கள் ஏதாவது பிழை செய்துவிட்டால் அது எந்த சமயமாக இருந்தாலும் இறுதி காலத்திலே கடவுளிடம் மன்னிப்பு கோருகின்றோம். இந்த செயற்பாடுகளிலும் சொல்லிலும் இந்த மன்னிப்பு என்கின்ற ஒரு வார்த்தை தான் உலகத்திலேயே உயர்வானதாக இன்றும் இருக்கின்றது. அந்த மன்னிப்புக்கு மரியாதை இல்லை என்றால் அவர்கள் மனிதாபிமானம் உள்ளவர்கள் என்று நாங்கள் எந்த விதத்திலும் எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த ஆறு மாத குழந்தைகளின் தாயின் முறைப்பாட்டை நாங்கள் கேட்கின்றோம். அவ நேரடியாக அந்த கிராம உத்தியோகத்தரிடம் மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். மன்னிப்பு அங்கே கொடுக்கப்படவில்லை. அவருடைய கணவரிடம் கேட்டிருக்கின்றார், அங்கேயும் கொடுக்கப்படவில்லை.
அவருடைய மேலதிகாரியிடம் கேட்டிருக்கின்றார், அங்கேயும் கொடுக்கப்படவில்லை. தண்டிப்பது மனதிலே உள்ள எங்களுடைய வைராக்கிய புத்தியைத்தான் கொடுக்கும். அப்படி ஆன மக்கள் எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்றார்கள். அதிலும் இந்த உணவு கேட்டதற்காக தண்டிக்கப்பட்டது என்பது சமூகத்தில் எந்த ஒரு குடிமகனும் விரும்பக்கூடிய காரியம் அல்ல. உணவு கண் கொடுத்தவன் தேவன் ஆவான், கல்வி கொடுத்தவன் கடவுள் ஆவான் என்கின்றதற்கு. ஆனாலும் கொடைகளிலே அந்த உணவுக்கு தான் முதலிடம் கொடுக்கின்றார்கள் எங்களுடைய இந்து மதத்தவர்கள். ஆகவே அந்த பிரதேசத்திலே இருந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வந்து அந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க இல்லை என்றது என்னுடைய மனதாலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். அடுத்தது, அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு கதைத்திருக்கின்றார்கள் என்பதை நான் அவர்களுடைய வீடியோ மூலம் பார்த்திருக்கின்றேன். அவர்களும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கிராம உத்தியோகத்தர் அவருக்கு கீழே இருக்கின்ற பலவிதமான குடும்பங்கள், பலவிதமான கருத்தியல் உள்ள உள்ளவர்கள் இருப்பார்கள். எல்லாவர்களையும் சமாளித்து நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு எந்த கிராம சேவையாளர்களுக்கும் இருக்குது. முந்தின கிராம சேவையாளர்களுக்கு அவர்கள் கிராம சேவையாளர்களாக இருக்கைக்குள்ள பட்டறிவுகள் நிறைய அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் அதுக்கு ஏற்றவாறு தங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்திருந்தார்கள். இப்பொழுது கிராம உத்தியோகத்தர்களாக வந்ததன் மேல் அதிகாரிகளாகவும் ஆணவம் கொண்டவர்களாகவும் அடக்குமுறையாளர்களாகவும் பலரை காண்கின்றோம். இருந்தாலும் எத்தனையோ கிராம உத்தியோகத்தர்கள் மிகவும் பண்பாளராகவும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பதவி நிலையிலிருந்து மேலதிகமாக மனிதாபிமான வகையிலே எத்தனையோ உதவிகளை செய்தவர்களை நாங்கள் இன்றும் கண்கூடாக பார்க்கின்றோம். ஆனால் இப்படியான ஒரு இதை என்னுடைய வயதிலே இப்பொழுதுதான் நான் பார்க்கவில்லை, கேட்டு அறிகின்றேன். கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய் என்பதற்காக தீர விசாரித்தும் அறிந்து கொண்டேன். ஆகவே சாதாரண ஒரே ஒரு விடயம், ஒரு ஒரு ஆறு பிள்ளை ஆறு மாத குழந்தைக்கு உணவு கேட்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அவர்களுடைய வயோதிப தந்தை காணாமல் போயிருக்கின்றார் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு உணவு கொடுக்க மற மறுத்திருக்கிறார்கள் பதிவில்லை என்பதற்காக.
ஒன்றை மட்டும் அந்த கிராம உத்தியோகத்தர்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இந்தியாவுக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் நிறைய கலாச்சார ஒப்பந்தங்கள் இருந்தது. இந்தியாவிலிருந்து ஒரு கலாச்சார குழு ரஷ்யாவுக்கு போயிருந்தது. அங்கே போய் அவர்களை வரவேற்று சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். ஒரு கிளாஸிலே நிறைய தண்ணி வைத்திருந்தது. அதை எடுத்து சாப்பாட்டுக்கு இடையிலே ஒருவர் அருந்திவிட்டார். அருந்திவிட்டு அங்கே இருந்த இன்னொருவர் ரஷ்ய ஆளை பார்த்து சொன்னார், இன்னொரு கிளாஸ் தண்ணி கொண்டாருங்க கொண்டு. அவர் ஒரு புக்கை எடுத்து பார்த்துட்டு சொன்னார், உங்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணிக்கு தான் ஒப்பந்தம் இருக்கு. இது ரெண்டு நாடுகளுக்குள்ள கலாச்சார குழுவுக்கு போனவர்களுக்கு ஏற்பட்ட நேரடி அனுபவம். அதே பாணியை தான் இப்போது பருத்தித்துறையில் நாங்கள் காண்கிறோம். உங்களுக்கு பதிவில்லை, பதிவில்லாட்டில் உங்களுக்கு உணவு தர முடியாது. ஆக இந்த சம்பவங்கள் சம்பந்தமாக மேலதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். மதிப்புக்குரிய மணிவண்ணன் அவர்கள் தன்னுடைய தன்னுடைய சகாக்களோடு வந்து நீதிமன்றத்திலே ஆஜராகி அவர்களை பிணையிலே எடுத்து விட்டிருக்கின்றார். அவருக்கு எனது கரங்கூப்பிய நன்றிகள். அவர் அவருக்கும் இந்த சமூகத்திலே இப்படியான விடயங்கள் இருக்கிறது என்பதை நன்றாக அறிந்து கொண்டு போயிருக்கின்றார். புதிய அரசாங்கம் ஒன்று வந்திருக்கின்றது. அவர்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கின்றன. தூசி தட்டி துடைத்து அவர்கள் வரைகளே சொன்னார்கள், பாராளுமன்றத்தை குப்பைகளை கூட்டப் போகின்றோம் என்று அவர்கள் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று, நாங்கள் அரசியல் பேசுகிறோம் என்று யாரும் நினைக்கக்கூடாது. அரசியல் என்றால் என்ன? ஒரு சமூக பொருளாதார ஆய்வுதான் அரசியல் என்பது. அரசியல் என்பது அடிப்பட்ட கிராமங்களிலிருந்து, அடிப்படையிலிருந்து கிராமங்களிலிருந்து மேல் நோக்கி போவதுதான் அரசியல். மேலே இருந்து கீழே வாரது அரசியல் அல்ல. ஆக இந்த கிராமங்களிலே ஆரம்பிக்கின்ற அரசு விதைகள் இந்த கிராம உத்தியோகத்தர்கள் மூலம்தான் விதைக்கப்படுகின்றன. ஆகவே குறி குறிப்பிட்ட ஒவ்வொரு கிராம உத்தியோகத்தர் பிரிவிலே அது அறுநூறு குடும்பமாக இருக்கலாம், அல்லது ஆயிரம் குடும்பமாக இருக்கலாம். அவர்களுக்கு தலைமை தாங்குபவர்கள் நான் சொல்கின்ற அந்த அரசியல் பொருளாதார ஆய்வுகளிலே புலமை மிக்கவர்களாக இருக்க வேண்டும். இவர்கள் கொண்டு மேலே மேலே கொண்டு போகின்ற விடயங்கள்தான் அரசியல். அதிலே கௌரவமோ போலி அந்தஸ்தோ இவைகளை அவர்கள் எதிர்பார்க்கக்கூடாது, நிறைவேற்ற முற்படவும் கூடாது. இது எனது தாழ்மையான கருத்து. மேற்கொண்டு இதற்கு மேல் நான் விளக்க விரும்பவில்லை.
இன்னும் ஒரு கேள்வி ஒன்று இருக்கு.
சொல்லுங்க.
முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த இனங்களுக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமையை கட்டி எழுப்பணும்னு சொல்லி இப்போ ஒரு நிறைய ஒரு போராட்டங்களை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். என்ன இப்போ இத்தனை நாள் நாட்டுக்கான ஒரு போராட்டம் நடந்தது.
ஓ,
இப்போ வந்து எங்கள் இனங்களுக்குள்ள இனம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம், சிங்களன், தமிழன்ட்டு இந்த இனங்களுக்குள்ளான ஒற்றுமையை செய்யணும் அப்படியான சூழ்நிலையை நோக்கி நாங்கள் போய் கொண்டிருக்கேக்கல. முக்கியமாக இது வந்து ஒரு வடமாநிலத்தில் யாழ்ப்பாணத்தில் நூறு வீதம் தமிழ் மக்கள் வாழ்கிற ஒரு இடத்துல ஒரு சாப்பாடு கேட்க போன ஒரு தடவை வந்து இந்த அளவுக்கு ஒரு சட்டத்தை உப உபயோகித்து அது அந்த நிலைமையில இருந்த ஒரு குடும்பத்தை சட்டத்தை உபயோகித்து இப்படி செஞ்சதை வந்து ஒரு மக்கள்கிட்ட ஒரு என்னன்னு சொல்ற மக்கள்கிட்ட கருத்தா பார்க்குறேன்னு சொன்னா இப்போ என்ன இப்போ வந்து நாங்கள் ஒரு புது அரசாங்கத்தை ஒன்று நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம் தானே. இந்த அரசாங்கத்தின் கொள்கையே என்னது? அனைத்து மக்களுக்குமே சமமான ஒரு நீதி, சமமான சட்டம் தான் நாங்கள் சொல்றோம்.
சமமான
ஏன்னா அதனுடைய கொள்கை இருக்குது. அப்பயே வந்து ஒரு பெண்ணாம் இருந்து கொண்டு நான் ஒரு இந்த கிராம சேவரர் ஒரு பெண்ணா இருந்தோன்னு அவருக்கு எப்படி இப்படி மனம் வந்தது அந்த இப்படியான ஒரு வேலையை செய்யறதுக்கு? ஒரு உணவு கேட்க போனவரை தண்டி தண்டனை கொடுக்குற அளவுக்கான ஒரு ஒரு மனநிலை எப்படி அவாக்கு வந்திருக்கும்? அது வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இதாக இருக்குல்ல. என்ன
இல்லை, இதில் விடயம் என்னென்று சொல்லி சொன்னால், ஏனைய சமூகங்கள், அது சிங்கள சமூகமாக இருக்கலாம், முஸ்லீம் சமூகமாக இருக்கலாம், பௌத்தராக இருக்கலாம், அப்படி கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம். நான் தமிழன் என்கிற இதில் வெட்கி தலை குனிக்கின்றேன். இப்படியான சம்பவங்கள் எங்களுடைய இனத்துக்குள்ளே இன்னமும் அரும்பிக் கொண்டிருக்கின்றன,
கண்டிப்பாக
இன்னமும் அரும்பிக் கொண்டிருக்கின்றன. அதை வளர்த்து விடவும் தயாராக ஒரு சிலர் இருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் நான் இவற்றை பார்க்கிறேன். இவர்களுடைய செயல்கள் எங்களுடைய இனத்துக்கு ஒரு விதத்திலும் ஒத்துக்கொள்ள, பசித்தவனுக்கு உணவு கொடுக்க முடியாதென்றால் நாங்கள் தமிழர்கள் அல்ல.
கண்டிப்பாக.
தமிழர்கள் என்று சொல்வதற்கு எங்களுக்கு எந்தவித அருகதையும் கிடையாது. எங்களுக்கு இதுக்கு மேலே கௌரவம் என்றது நீங்கள் என்னத்தை வைக்க சொல்கிறீங்களோன்றது எனக்கு தெரியவில்லை. கௌரவம் இப்படி காக்கப்படுகின்றது இல்லை. மரியாதை அடுத்தவர் எங்களுக்கு தாரது தான் மரியாதை, நாங்களாக வைத்து கொண்டிருக்கிறது மரியாதை அல்ல. கொடுத்து பெறுவது தான் மரியாதை. ஆகவே அந்த மரியாதைகள் அங்கே கொடுக்கப்படவில்லை. அந்த வகையில்
இப்போ நாங்கள் பார்க்க போனோம்னு சொன்னால் இப்போ இந்த சட்டமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு இப்போ ஒரு கிராம நில கிராம அலுவலருக்கு வந்து இது இது வரைக்கும் எந்த விதமான ஒரு இடமாற்றமோ அல்லது எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுத்ததா தெரியல. இந்த சட்டமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாப்பாடு கேட்டவருக்கு மேலே தான் பாஞ்சிருக்கு.
ஆ அது என்ன என்னன்னு சொல்றீங்க?
சட்டம் ஒரு இருட்டறு அல்லாட்டி சட்டம் ஒரு கழுதை என்று சொல்லி அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கின்றார்.
இப்போ சட்டம் ஒரு கழுதைன்னு சொன்னதால எங்களுக்கு சட்ட பிரச்சனை வராதா?
கழுது க ஓ இல்லை, கழுதை என்று சொல்லி சொன்னால் கழுதைக்கு முன்னால் போனால் கடிக்கும், பின்னால் போனால் உதைக்கும். இது நான் சொன்ன வார்த்தையில் அறிஞர் அண்ணா சொன்ன வார்த்தை. ஆகவே இந்த சட்டங்களை வைத்து எத்தனையோ விதமாக வாதிடுகிறார்கள், எத்தனையோ நியாயங்களை கற்பிக்கின்றார்கள், அடி கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அவையெல்லாம் சரி, மனிதாபிமானத்துக்கென்று ஒரு சட்டம் இல்லை.
இல்லை.
மனிதாபிமானத்துக்கென்று ஒரு சட்டம் இல்லை. ஒரு ஒரு பசித்த பிள்ளைக்கு ஒரு பசித்த பிள்ளைக்கு ஆறு மாத பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க இல்லை என்றது தான் அங்கே முக்கியம் வருகிறது. இதுக்கு மேலே வேறு ஒன்றையும் யார் சொல்லியும் நியாயப்படுத்த முடியாது. நியாயங்கள் வேறு, நியாயப்படுத்துவது வேறு. இங்கே நியாயப்படுத்துகிற காரியங்கள்லாம் கூட நடைபெற்றிருக்க உங்களுக்கு பதிவில்லை, தர முடியாது. இன்னொரு முறை கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள், ஏராளமாக மழை பெய்து புயலும் அடித்து வெள்ளம் வந்தால் உங்களை பதியலாம். இது எந்த வகையில் என்று சொல்லி சொல்ல இயலாது. அவ இருந்த இடத்துக்கு புயல் வந்துட்டா என்ன செய்ய போகிறார்?
முக்கியமாக நாங்கள் இப்போ மக்களுக்கு என்ன எங்களோட தமிழருக்கே ஒன்று சொல்கிறேன்னு சொன்னால், தமிழ் மொழிதான் வந்து உலகத்திலேயே வந்து முதலாவதாக தோன்றிய மொழி எங்களோட தமிழ் மொழி. அப்படியான தமிழ் மொழியில இருக்கிற நாங்களே ஒரு நேர உணவு, அது அந்த ஆறு மாத பிள்ளையை கொடுக்காமைக்கு அந்த கேட்க போன க அப்பாவை வந்து சிறை தண்டனை கொடுத்து அவரை ஜெயிலில் தள்ளுறன்றது வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு அவமானமான ஒரு செயல். இது தமிழ் இனத்துக்கே ஒரு அவமானமான ஒரு செயல் தானே.
அது
என்ன என்ன
இப்போ தமிழர்கள் முதலினம் என்றதுக்கு ஒரே ஒரு அத்தாட்சி என்னன்னு சொல்லி சொன்னால், சமஸ்கிருதத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் எப்படி அழும் என்கின்றதுக்கு குய்யோ குய்யோ குவா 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 ஆண்டாளும் என்று சொல்லி சொல்லியிருக்கு.
ஆ
அதுக்கு உலகத்தில் எந்த பிள்ளை பிறந்தாலும் குவா குவான்றது அழுகுது. ஆனால் அகராதியில் குவா குவாண்டு அழுகிறது தமிழில் குழந்தைன்றதான் கிடக்கு.
ஆ அப்படியா?
ஓ ஆகவே முதல் பிற ஒரு குழந்தைன்ற வாயில இருந்து வந்தது தமிழ் மொழி என்பதற்கு அசைக்க முடியாத ஒரு இது ஒரு அத்தாட்சி. நான் வேத பிரம்மிய ரகசியம் என்ற ஒரு புத்தகத்தை நான் மொழிபெயர்த்த சமஸ்கிருத புத்தகம் மொழிபெயர்த்த புத்தகத்தை பார்த்தேன்னா அதில் அணித்தரமாக இதை கூறப்பட்டிருக்கு. அந்த வகையில் நாங்கள் முதலினம் என்றது இன்றைக்கும் சொல்லிக்கொள்ளலாம். இப்படியான காரியங்கள் தமிழர் செய்கிறது செய்தால் முதலினம் இல்லை. நாங்கள்
கண்டிப்பா.
தமிழை போற்றுவோம், தமிழை வாழ வைப்போம், தமிழருக்காக உயிரை கொடுத்தோம்.
ஆயிரக்கணக்கில் கொடுத்தோம், லட்சக்கணக்கில் கொடுத்தோம். அப்படி எல்லாத்தையும் செய்த ஒரு இனம் எங்களுடைய இனம். அந்த இனத்தில் இப்படியான ஒரு செயல் நடப்பதற்காக நான் மீண்டும் தலைகுனிந்து வெட்கப்படுகின்றேன். தமிழன் என்று சொல்வதற்கு வெட்கப்படுகின்ற எங்களுடைய இனத்தில் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமாக மேலதிகாரிகள் தங்களுக்கு உரிய சட் சரியான நடவடிக்கை, பக்கச்சார்பற்ற நடவடிக்கைகளை எடுக்க வேணும்.
சரியான நடவடிக்கை இதுக்கு எடுக்கணும். பக்கசார்பற்ற ஒரு நடவடிக்கை.
இனி வருகின்ற காலங்களிலே இப்படியான செயல்களை எந்த கிராம உத்தியோகத்தரும் செய்யாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக. ஓகே உறவுகளே, இப்போ இது பற்றியே எங்களுடைய ஐயாட்ட வந்து இந்த கருத்து கேட்டு இந்த கருத்தை தான் நான் உங்களுக்காக போடணுமென்று இருந்தேன். உண்மையில் வந்து நல்ல ஒரு கருத்துன்னு சொல்லியிருந்தார். என்ன நான் ஒரு பொதுவாக இது என்னுடைய கருத்தாக சொல்கிறேன்னு சொன்னால் யாரும் இப்படி செய்யாதீங்க. என்ன இப்போ வந்து நீங்கள் ரோட்டில் வந்து ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான்னு சொன்னால் கூட நீங்கள் அஞ்சு ரூபா போடுங்க, போடாம போங்க, அவனை வந்து பழிக்காதீங்க இல்லையோம்மா?
அது
அப்போ அதே மாதிரி நிறைய கருத்தை சொல்லியிருந்தீங்க. இப்போ வேறு எதுவும் சொல்ல போறீங்களா?
இல்லை, இதில் நான் சொல்லக்கூடிய மனநிலையில் இல்லை, என்னுடைய மனம் குழம்பி போயிருக்கின்றது. இப்படியான செயல்கள் இந்த பூமியில் எப்படி அதை ஏற்றுக்கொண்டு செய்யணுமென்றது எனக்கு தெரியவில்லை. ஓ, இதை நாங்கள் செய்துட்டு வடமராட்சி என்று சொன்னால் ஒவ்வொரு ஞாயிறும் பலிபுரா கோவிலில் போய் எங்களோட கடவுளை வேண்டியோ கும்பிட்டோ வேண்டுதல் செய்தோ ஒரு பிரயோசனமும் இல்லை, எந்த ஒன்றும் கிடைக்க போகிறதில்லை.
எந்த புண்ணியமும் கிடைக்க போகிறது இல்லை.
ஒரு ஒரு பச்சை குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்காமல் எங்களை, ஆனால் நாங்கள் நீண்ட காலம் பூமியில் வாழ போகிறதும் இல்லை, எங்களோட கௌரவங்களை கொண்டு நாங்கள் மேலே போக போகிறதும் இல்லை.
கண்டிப்பாக
சம்பந்தப்பட்டவர்கள் இதை புரி வடிவாக புரிந்து கொள்ள வேணும். ஒரு பசித்தவனுக்கு உணவு கொடுக்க மறுத்ததுன்றதுக்கு எந்த சட்டங்களிலும் சொல்ல முடியாது. கடவுள் கூட மறக்க மாட்டார் இதை கொடுக்காதே என்று சொல்லி.
கண்டிப்பாக. அது அந்த சூழ்நிலை.
ஓ, அந்த சூழ்நிலை அவர் எப்படி வந்தார், எங்கே இருக்கணும், எங்கே எங்களுக்கு இன்னும் அவர்களுடைய முகமும் தெரியாது, அங்கே இடம்பெற்ற செயலும் தெரியாது.
ம்
அவர்கள் அந்த கிராம உத்தியோகத்தை தூற்றினார்களோ வசை பாடினார்களோ அதுகளெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அப்படி இடம் பெற்றிருக்கோ அது அப்படியும் இடம் பெற்றிருக்கலாம். அதை பற்றி நாங்கள் அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ண விரும்பல. ஒரு பிள்ளை
நீண்ட நேரம் நாங்கள் உண்மையில கதைச்சிருந்தோம். உங்களுடைய கருத்தை கேட்கறதுக்காக தான் நான் உங்களோட வீடு தேடி வந்திருந்தேன்.
ஓ
உண்மையில வந்து சரியான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தேன். இது வந்து நாங்கள் கருத்தை தான் சொல்ல முடியுமே தவிர ஒரு நீதியை நாங்கள் பெற்றுக் கொடுக்க இயலாது. ஆனால் சட்டப்படி அவர்கள், ஏன்னா இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறபடியாக அவங்க சட்டப்படி அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்.
ஓமாம் ஆமாம்
ஆனால் இப்படியான செயல்களை யாரும் செய்யாதீங்கன்றதுதான் ஒரே கருத்து. ஓகே உறவுகளை, நான் இன்னொரு காலையில் சந்திப்போம். நன்றி ஐயா.
ஓம்.